விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் விமர்சனங்கள் என்பது சாதாரணம். ஏன்னா விமர்சிக்காமல் தேர்தல் அரசியலை கொண்டு போக முடியாது. ஆனால் போலியாக அவதூறு பரப்புதல் என்பதுதான் மிக மிக ஆபத்தானது. அதுவும் மதம் சார்ந்த போலியான அவதூறுகளை பரப்புவது என்பது இந்த தேச நலன்களுக்கே விரோதமானது. இப்ப சமீபத்துல ராஜஸ்தான்ல நடந்த ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்துல பிரதமராக இருந்த திரு நரேந்திர மோடி அவர்களே இத்தகைய ஒரு போலியான அவதூறுகளை பரப்புவார் அப்படின்னு நாம சற்றும் எதிர்பார்த்தோம். எதிர்பார்க்கலாம் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இவர்கள் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து அவதூறுகளுக்கே வாக்கப்பட்டவர்கள். இவர்கள் அவதூறு பரப்புவதுன்னா இவர்கள்ட்ட போய் கிளாஸே எடுத்துக்கலாம் நாம. அப்படி ஒரு PhD பண்ணவங்க அவதூறு பரப்புவதுல. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னாக்கா, காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையில இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த வளத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த தங்கத்தையும் இஸ்லாமியர்களுக்கு தூக்கி கொடுக்கறதுக்கு காங்கிரஸ் தயாரா இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிடும் போது இது முஸ்லீம் லீகினுடைய தேர்தல் அறிக்கையை போல இருக்கிறது அப்படின்ற விமர்சனங்கள்லாம் இந்த பிரதமர் நரேந்திர மோடி வச்சிருந்தாரு. எனக்கு தெரிந்து இந்திய பிரதமர்களே பிரதமர் பதவிக்கு இத்தகைய இழுக்கு ஏற்படுத்திய பிரதமரை இது வரைக்கும் நாம பார்த்ததே கிடையாது, வரலாற்றுல பதிவும் கிடையாது. அத்தகைய இழிவை இந்த பிரதமர் பதவிக்கு நரேந்திர மோடி அவர்கள் தேடி தந்திருக்கிறாரு. அதாவது இஸ்லாமியர்கள் வந்து வதவதன்னு நிறைய குழந்தைங்க பெத்துக்கிறாங்க, அந்த குழந்தைகளுக்கு செல்வம் சேர்க்கிறதுக்கு இந்த காங்கிரஸ் ஆட்சி உதவி புரியுது, இந்திய மக்களுடைய தாலிகளை எல்லாம் மறுத்து அது இஸ்லாமியர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்ற ரீதியில பல விமர்சனங்களை இவர் வச்சிருக்காரு. அது விமர்சனங்கள் சொல்லக்கூடாது, போலியான அவதூறுகள் அப்படிதான் நம்ம சொல்லணும். அத்தகைய அவதூறுகளை இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லைங்க, இப்ப சமீபத்துல தெலுங்கானாவுல ஒரு பெண் எம்பி என்ன பண்ணிருக்காங்கனாக்க, மசூதியை பார்த்து அம்பு எய்வது போன்ற ஒரு ஆக்ஷன் செஞ்சு அந்த வீடியோ வைரல் ஆகி அவர் இப்ப மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். அப்ப இந்த இந்திய தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த தேர்தல் ஆணையம் எப்படி இப்படி வன்முறை பிரிவினைவாத பேச்சுக்களை, எப்படி இந்த வன்முறை பிரிவினைவாத செயல்களை இந்த தேர்தல் ஆணையம் கண்டுக்காம இருக்குது? ஏன் இந்த தேர்தல் ஆணையம் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மாட்டேங்குது? ஏன் இந்த தேர்தல் ஆணையம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது? அதெல்லாம் நினைக்கும் போதுதான் நமக்கு இன்னும் வேதனையாக இருக்கிறது. இன்னும் நாங்க எப்படி தேர்தல் ஆணையம் தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புன்னு எப்படி எங்களால் நம்ப சொல்றீங்க? என்ன பேச்சு இது? ஒரு பிரதமருக்கு அழகா இந்த பேச்சு? ஒரு கட்சி இஸ்லாமியர்களுக்காக போராடுது, இஸ்லாமியர்களை மொத்தத்தையும் தூக்கி கொடுக்க போகுது, இந்திய செல்வங்களை இந்திய சொத்துக்கள் அனைத்தையும் இஸ்லாமியர்களுக்கு தூக்கி கொடுக்க போகுது அப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறீங்களே. சரி, சிறுபான்மை என்ற பெயரால் அவர்கள் வந்து ஒடுக்கப்பட்டிருக்கலாம், அவர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கலாம் உங்களை போன்ற சங்கிகளால். அவர்களுக்கு முன்னுரிமை அளிப்பதில் ஒன்றும் தவறு இல்லையே. சரி, ஏன் அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க கூடாது? அவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் கிடையாதா? இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு முக்கிய பங்காற்றியவர்கள் இஸ்லாமியர்கள். இஸ்லாமியர்கள் பல இடங்களில் இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக போராடி இருக்கிறார்கள், சிறை சென்றிருக்கிறார்கள். ஆனா இந்திய விடுதலை போராட்டத்திற்கு துளியும் துரும்பும் கிள்ளி போடாத இந்த பிஜேபி RSS Sangh Parivar கும்பல்கள் தான் இன்றைக்கு அவர்களை விமர்சித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தேசத்தை காட்டியும் கூட்டியும் கொடுத்தவர்கள் RSS காரர்கள். நீங்கள் வந்து இன்றைக்கு இஸ்லாமியர்கள் மீது பழியை தூக்கி போட்டுட்டு இருக்கீங்களா? ஏன் இப்ப அவர்களுக்கு ஆதரவு தந்தால் என்ன? அவர்கள் வளர்ச்சிக்கு உறுதுணை கொடுத்தா என்ன? இன்றைக்கு இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த தேசத்தில் வந்து புறக்கணிக்கப்படவில்லையா? தாழ்த்தப்பட்டவர்கள் பட்டியலின சமூகத்தினர் இந்த தேசத்துல புறக்கணிக்கப்படலையா உங்கள் ஆட்சியில? அவர்கள் வாழ்க்கை வளம் பெறுவதற்கு இந்த ஒரு அரசு செயல்பட்டால் தான் என்ன? ஏன் அவர்கள் இந்த மண்ணினுடைய மக்களை கிடையாது அவங்க?
எங்க இருந்து வந்தீங்க நீங்களா? அகண்ட பாரதம் அமைப்பேன்னு சொல்றீங்கல்ல, அந்த அகண்ட பாரதத்துல ஆப்கானிஸ்தானும் பாகிஸ்தானும் இருக்குல்ல. 1947க்கு முன்னாடி பாகிஸ்தான் என்ற ஒரு தேசம் கிடையாது. பாகிஸ்தானுடைய நிலப்பரப்பும் இந்திய நிலப்பரப்போடு ஒன்றியதான இருந்துச்சு. 1947க்கு அப்புறம் ஒரு எல்லையை வரையறுத்து விட்டால் இருவரும் வேறு வேறு மக்கள் ஆயிடுவாங்களா என்ன? எல்லாரும் இந்த மண்ணின் மைந்தர்களாக தானே இருந்தாங்க. சரிங்க, நீங்க பிரிச்சுட்டீங்க. இந்த தேர்தலில் எதுக்குங்க நீங்க இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு அவதூறு, இவ்வளவு வன்மங்களை பரப்பிட்டு இருக்கீங்க? இத்தனை ஆண்டு காலம், 10 ஆண்டு காலம் ஆட்சி செய்து கூட ஒரு சாதனையை சொல்லி கூட உங்களால் ஓட்டு கேட்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாமியர் இஸ்லாமியர் அதை வச்சுட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தான் பாருங்களேன், ஒரு மணி நேரம் இந்த பிஜேபி பசங்களை வந்து பேச விடுங்களேன். ஒரு மணி நேரம் வேணாங்க, ஒரு அரை மணி நேரம் இந்த பிஜேபி பசங்களை பேச விடுங்க. இஸ்லாமியரை தவிர்த்து விட்டு அவர்களை பேச சொல்லுங்க பார்ப்போம். ராமர் கோவிலை தவிர்த்து விட்டு அவர்களை பேச சொல்லுங்க பார்ப்போம். இஸ்லாமிய அந்த மத வெறி வெறுப்பு விட்டுட்டு அவர்களை பேச சொல்லுங்க பார்ப்போம். இந்த தேச வளர்ச்சியை பற்றி பேச சொல்லுங்க பார்ப்போம். அவர்களுக்கு வாயே வராது. நேரா போய் இஸ்லாமியர்கள் தான் போய், அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அங்க போய் தான் பண்ணுவானுங்க. அப்ப இத்தகைய இழிவு பிரச்சாரங்கள் மட்டும்தான் இவர்களுக்கு தெரியும். ஏன் 10 ஆண்டு நான் இதை உங்களுக்கு செஞ்சிருக்கேன்ப்பா, இனிமே நான் ஆட்சிக்கு வந்தா இதை நான் செய்வேன்ப்பா அப்படி சொல்லி ஓட்டு கேட்க உனக்கு துப்பு இருக்குதா, திராணி இருக்குதா? இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை, ஒரு அப்பட்டமான மத வெறுப்பு பிரச்சாரம் இது. ஒரு கட்சியின் மீது ஒரு அப்பட்டமான ஒரு முத்திரையை குத்தக்கூடிய பிரச்சாரத்தை இந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்கிறாரு. அவருடைய பதவிக்கே இழுக்காக அதை செய்திருக்கிறார். இதை இந்த தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இத்தகைய இழி பிரச்சாரங்களை இந்தியா முழுவதும் இந்த பாஜக சங் பரிவார் கும்பல்கள் செய்து கொண்டு இருக்கிறது. எங்க சின்னதா கலவரத்தை தூண்டலாம், எங்க மத கலவரத்தை தூண்டலாம், அங்க நாம எப்படி அரசியல் பண்ணலாம் என்பதுதான் இவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறதே தவிர இந்த தேச வளர்ச்சியை பற்றி எங்கேயுமே பேச மாட்டானுங்க. இப்ப பாருங்க, முதல் கட்ட தேர்தல் நடந்துச்சு, இரண்டாம் கட்ட தேர்தல் நடக்க போகுது. இது வரைக்கும் இவர்களுடைய பிரச்சாரத்தெல்லாம் எடுத்து பாருங்களேன். ஐயோ இவன் சனாதனத்துக்கு எதிராக பேசுறான், செங்கோல் நிறுவதற்கு எவனுமே வரல, ராமர் கோவில் கும்பாபிஷேகத்துக்கு எவனுமே வரல, ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நீ பண்ண லட்சணம் தான் உலகமே காரி துப்புதே, 4 சங்கராச்சாரியாரே காரி துப்புனானே, கோவிலே முடிவடையில, கோயிலே முழுமையா கட்டி முடிக்கல, அதுக்குள்ள அவசர அவசரமா நீங்க கும்பாபிஷேகம் பண்றது துப்புறானே, காரி துப்புறானே. அங்க இருக்கக்கூடிய மக்கள் எங்களுடைய வாழ்வாதாரம் பறி போயிடுச்சு, இந்த ராமர் கோயிலால கதறாங்களே, இந்த கோவிலால 10 பைசா எங்களுக்கு பிரயோஜனம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய சிறு குழந்தைகள் கூட பேட்டி கொடுக்குது. அந்த வீடியோக்கள் எல்லாம் வைரல் ஆனுச்சு. இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை பேசிக்கிட்டு இருப்ப? கேஸ் விலை, சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை எல்லாத்தையுமே ஏத்தி விட்டு வச்சிருக்கிறீங்களே, அரிசி விலை கூட ஏறி போயிடுச்சு. அப்ப இதை பற்றி எல்லாம் பேசாமல் மக்கள் போராட்டம் நடத்துற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்ப இதை பற்றி எல்லாம் பேசாம, மக்கள் பிரச்சனை பற்றி பேசாம, மக்களுக்கு நான் இதெல்லாம் செய்வேன்னு சொல்லி பேசாம, இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் பேசிட்டு வந்திருக்கீங்கன்னு பார்த்தா இதுதான் இந்த மத அவதூறு பிரச்சாரம் மட்டும்தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இதை வச்சே ஓட்டு வாங்கலாம்னு எத்தனை நாளைக்கு நீங்க இதை வச்சே ஓட்டு வாங்குவீங்க? இந்த முறை ஜெயிச்சிடலாம், அடுத்த முறை ஜெயிச்சிட முடியுமா? ஆனா ஒண்ணு தெளிவா சொல்லிக்கிறோங்க, நீங்க வீழ்வீங்க.
நீங்கள் வீழ்ந்தால் மீண்டு எழ முடியாத அளவிற்கு வீழ்வீங்க. அதை இந்த இந்திய தேச மக்கள் நிச்சயம் செய்வார்கள். மக்கள்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. எவெல்லாம் ஆட்சிக்கு வரணுன்றதை விட எவெல்லாம் ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதில் இந்த இந்திய தேச மக்கள் மிக தெளிவாக இருப்பார்கள். அது ஒரு நாள் நிச்சயம் விழும். நீங்க ஒன்னும் இந்த இந்தியாவிற்கு வந்து முதல் சர்வாதிகாரியும் கிடையாது. உங்களை விட அதிக ஆட்டம் போட்ட இந்திரா காந்தி, இந்தியானா இந்திரா, இந்திரானா இந்தியா அப்படின்னு சொன்ன இந்திரா காந்தி அவர்களே இந்த மக்கள் வந்து வீழ்த்தி இருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய சர்வாதிகாரிகளாக இருந்த ஹிட்லர், முசோலினி போன்ற சர்வாதிகாரிகளையும் இந்த உலகம் கண்டிருக்கிறது, அவர்களையும் வீழ்த்தி இருக்கிறது. நீங்கள் வீழும் காலமும் வெகு தொலைவில் இல்லை, விரைவில் நீங்கள் வீழ்ந்து போவீர்கள். இத்தகைய அப்பட்டமான மத வெறுப்பு பிரச்சாரத்தை தேர்தல் ஆணையம் அனுமதிக்கிறது என்பதுதான் இன்னும் வேதனையாக இருக்கிறது. இந்த தேர்தல் ஆணையம் நடுநிலையாக செயல்படவில்லை. இந்த தேர்தல் ஆணையத்துல வந்து 3 பேர், 3 தேர்தல் அதிகாரிகள், தேர்தல் தலைமை அலுவலர்கள் 3 பேர், அவங்க 3 பேரும் இந்த பிஜேபி நிர்ணயித்த ஆளுகள். இவர்கள் 3 பேருமே வாயை பொத்தி நமது வாரங்களையும் பொத்தி கொண்டு இருப்பது இந்த இந்திய தேசத்திற்கே மிகப்பெரிய அவமானமாக நாம் கருதுகிறோம். எனவே இத்தகைய வெறுப்பு பிரச்சாரங்களை இந்திய மக்கள் தெளிவாக அடையாளம் கண்டு இத்தகைய பிரிவினைவாதிகளை ஓட ஓட விரட்டி அடிக்க வேண்டும். தொடர்ச்சியாக இவர்கள் இதை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு இருப்பானுங்க. இவர்கள் கைகளிலிருந்து இந்த தேசத்தை காக்க வேண்டியது நம்முடைய ஒவ்வொருவருடைய கடமை. நன்றி.